அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருக்குற்றாலநாதர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருக்குற்றாலநாதர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்று. இத்திருத்தலத்து மூலவர் குற்றாலநாதர், தாயார் குழல்வாய்மொழி பராசக்தி. அம்மன் சந்நிதிகள் இரண்டுண்டு. தலவிருஷம் குறும்பலா, தீர்த்தம் சிவமதுகங்கை, வட அருவி சித்ராநதி, ஆகமம் மகுடாகமம், புராண பெயர் திரிகூடமலை, ஊர் குற்றாலம். இத்திருக்கோயில் பிற கோயில்களைப் போல சதுர அல்லது நீண்ட சதுரமாக அமையாது சங்கு வடிவில் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். 64 சக்தி பீடத்தில் இது பராசக்தி பீடம். இத்திருத்தலத்தில் உள்ள தலமரம் லிங்க வடிவ பலாசுளைகளை காய்க்கிறது. இத்தலத்தில் உள்ள பலாமரத்தில் வருடம் அனைத்து நாட்களிலும் பலா காய்த்து கொண்டிருக்கும். இதை யாரும் பறிப்பதில்லை. இந்த பலாவில் உள்ள சுளைகள் லிங்கத்தின் வடிவில் இருப்பது கலியுக அதிசயம். புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் குற்றால அருவியில் நீராடி குற்றாலநாதரை வழிபட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். தீராத தலைவலி உள்ளவர்கள் இங்கு சிவனை வழிபட்டு தைல பிரசாதம் பெற்று செல்கிறார்கள். இதை தேய்த்து கொண்டால் தலைவலி பிரச்சனை நீங்குவதாக நம்பிக்கை. இத்திருத்தலத்து விநாயகர் வல்ல கணபதி என்று அழைக்கப்படுகிறார். பிரகாரத்தில் உள்ள முருகன் கையில் வில்லேந்தியபடி காட்சி தருகிறார். இவருடன் வள்ளி தேவானை இருவரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேராக பார்த்தபடி இருக்கின்றனர். குற்றால அருவி நீர் விழும் பாறையில் பல சிவலிங்க வடிவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அபிஷேக பிரியரான சிவனுக்கு எப்பொழுதும் அபிஷேகம் நடக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இவ்வாறு செதுக்கியிருக்கிறார்கள். சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதாக கருதப்படும் இந்த தீர்த்தத்தில் நீராடுவது மேலான புண்ணியத்தை தரும். பிரகாரத்தில் அகத்தியர் சந்நிதிக்கு எதிரில் அவரது சீடர் சிவாலய முனிவருக்கு சந்நிதி இருக்கிறது. இந்த சந்நிதியில் சிவாலய முனிவர் சிலை அகத்தியர் பாதத்திற்கு கீழே இருக்கும்படியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. குருவிற்கு மரியாதை தரும் விதமாக இவ்வாறு அமைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். தல பெருமை சொல்கிறேன். 4 வேதங்கள் 4 வாயிலாகவும் இறைவனின் நடனம் காண பிலவேந்தன் வந்த வழி ஐந்தாவது வாயிலாகவும் அமைந்துள்ளது. இங்குள்ள துவாரபாலகரின் அமைப்பு மிகவும் சிறப்பானது. இக்கோயில் வைணவ கோயிலாக இருந்தபோது அகத்தியர் நேற்று வந்தாரா என ஒரு துவாரபாலகர் கேட்பது போலவும் இன்னொரு துவாரபாலகர் அவர் வரவில்லை என்று கூறுவதைப் போலவும் உள்ளது. நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம் என பஞ்சபூத லிங்கங்களையும் இங்கு ஒன்றாக தரிசிக்கலாம். பஞ்ச சபைகளான பொற்சபை, வெள்ளி சபை, தாமிர சபை, ரத்ன சபை, சித்திர சபை என்ற 5 சபைகளில் குற்றாலநாதர் கோயில் அருகே சித்திர சபை அமைந்துள்ளது. இங்குள்ள நடராஜர் சித்திரமாக அருள்பாலிக்கிறார். திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் மிகவும் விசேஷம். இங்கு மாணிக்கவாசகர், கபிலர், பட்டினத்தார், அருணகிரிநாதர் ஆகியோர் இத்தலத்தை பற்றி பாடியுள்ளனர். இக்கோயிலுக்கு மொத்தம் 5 வாசல்கள் உள்ளன. குற்றாலநாதர் லிங்கத்தின் மீது அகத்தியரின் விரல் பதிந்த தடங்கள் தற்போதும் இருக்கிறது. அகத்தியர் திருமாலின் தலையில் கை வைத்து அழுத்தியதால் சிவனுக்கு தலைவலி உண்டானதாம். எனவே இவருக்கு தலைவலி நீங்க தினமும் காலை 9:30 மணிக்கு நடக்கும் பூஜையில் தலையில் லிங்க பானத்தின் மீது தைலம் தடவுகின்றனர். பசும்பால், இளநீர், சந்தனம் மற்றும் 42 விதமான மூலிகைகளை சேர்த்து 90 நாட்கள் வேக வைத்து அந்த கலவையில் செக்கில் ஆட்டி எடுத்த தூய நல்லெண்ணெய் சேர்த்து இத்தைலம் தயாரிக்கின்றனர். இங்கு சிவனுக்கு அபிஷேகம் செய்த தைலம் பிரசாதமாகவும் தருகின்றனர். இது தவிர தினமும் அர்த்தஜாம பூஜையின் போது கடுக்காய் கஷாய நைவேத்தியம் படைக்கின்றனர். அருவி விழும் இடத்தில் இருப்பதால் சிவபெருமானுக்கு ஜுரம், குளிர்காய்ச்சல் உண்டாகாமல் இருக்க இந்த கஷாயம் படைக்கின்றனர். சுக்கு, மிளகு, கடுக்காய் உள்ளிட்ட மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கும் இதை குடுனி நைவேத்தியம் என்கின்றனர். சக்தி பீடங்களில் 64இல் இது பராசக்தி பீடம். இத்தல அம்பிகை குழல்வாய்மொழி நாயகி. ஐப்பசி பூரத்தன்று திருக்கல்யாண விழா நடக்கிறது. அன்று குற்றாலநாதர், குழல்வாய்மொழி நாயகி இருவரும் அகத்தியர் சந்நிதிக்கு அருகே எழுந்தருளி அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுக்கின்றனர். அகத்தியர் இங்கு திருமால் தலத்தை சிவதலமாக மாற்றிய பொழுது சுவாமிக்கு வலப்புறம் இருந்த ஸ்ரீதேவி குழல்வாய்மொழி நாயகியாகவும் பூதேவி பராசக்தியாகவும் மாறினராம். பராசக்தி இங்கு ஸ்ரீசக்கர அமைப்பில் உள்ள பீடத்தில் வடிவில் காட்சி தருகிறாள். பூதேவியாக இருந்து மாறிய அம்பிகை என்பதால் இந்த பீடத்திற்கு தரணி பீடம் தரணி என்றால் பூமி என்பது பெயர். 9 அம்பிகையரின் அம்சமாக இந்த பீடம் இருப்பதாக ஐதீகம். எனவே பௌர்ணமி அன்று இரவில் நவசக்தி பூஜை செய்கின்றனர். அப்பொழுது பால் வடை பிரதானமாக படைக்கப்படுகிறது. பராசக்தி இங்கு மிக உக்கிரமாக இருப்பதால் இவருக்கு எதிரே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இவர் காமகோடீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பௌர்ணமி, நவராத்திரி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தரணி பீடத்திற்கு பன்னீர் கலந்து குங்கும அர்ச்சனை செய்து விசேஷ பூஜை செய்து வழிபட்டால் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கோயில் பிரகாரத்தில் மணக்கோலநாதர் சந்நிதி இருக்கிறது. சிவன் அம்பிகையை மணம் முடித்த கோலத்தில் இங்கு காட்சி தருவதால் இவருக்கு இப்பெயர் வந்துள்ளது. இவருடன் திருமணத்தை நடத்தி வைத்த பிரம்மா, தாரை வார்க்கும் கோலத்தில் விஷ்ணு, மகாலட்சுமி, திருமண காட்சி பெற்ற அகத்தியர் மற்றும் பிருங்கி மகரிஷி ஆகியவர் இருக்கின்றனர். திருமண தடை உள்ளவர்கள் நல்ல வரன் அமைய இவர்கள் 7 பேருக்கும் மஞ்சள் பன்னீர் அபிஷேகம் செய்து வாசனை புஷ்ப மாலை அணிவித்து பாயச நைவேத்தியம் படைத்து வழிபடுகின்றனர். இக்கோயிலில் பெருமாளுக்கும் சந்நிதி இருக்கிறது. இவரை நன்னகர பெருமாள் என்று அழைக்கின்றார்கள். தன்னை வேண்டும் பக்தர்களுக்கு நன்மைகள் தருபவர் என்பதால் இவருக்கு இப்பெயர். அருகில் கிருஷ்ணரும் இருக்கிறார். ரோகிணி நட்சத்திரத்தன்றும் புரட்டாசி சனிக்கிழமைகளிலும் இவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. முற்காலத்தில் சிவன் சந்நிதியில் இருந்த பெருமாளே இங்கு எழுந்தருளியிருப்பதாக சொல்கிறார்கள். தல விருட்சம் பலாமரத்தை சுற்றி சிறிய சந்நிதி எழுப்பப்பட்டிருக்கிறது. இம்மரத்தின் கீழ் ஆதி குறும்பலாநாதர் பீட வடிவில் காட்சி தருகிறார். இந்த மரத்தில் வருடத்தில் அனைத்து நாட்களிலும் பலா காய்த்து கொண்டிருக்கும். இதை யாரும் பறிப்பதில்லை. இந்த பலாவில் உள்ள சுளைகள் லிங்கத்தின் வடிவில் இருப்பது கலியுக அதிசயம். விசேஷ காலங்களில் சிவனுக்கு பலா சுளையை பிரதானமாக படைக்கின்றனர். இது தவிர பல்லாண்டுகள் பழமையான பலாமரம் ஒன்று பிரகாரத்தில் உள்ளது. இதனை சிவனாகவே பாவித்து நைவேத்தியமும் படைத்து தீபாராதனை செய்கின்றனர். அர்ஜுனன் தான் பூஜை செய்த லிங்கம் வைத்திருந்த சம்புடத்தை பெட்டியை காசியில் தொலைத்து விட்டான். வருந்திய அர்ஜுனன் இங்கு வந்தபோது அந்த பெட்டியை கண்டெடுத்தான். அதை இங்கேயே வைத்து பூஜித்துவிட்டு சென்றான். இந்த லிங்கம் பிரகாரத்தில் தனி சந்நிதியில் இருக்கிறது. பொருளை தொலைத்தவர்கள் இந்த லிங்கத்திடம் வேண்டிக் கொள்ள மீண்டும் அவை கிடைக்கும் என்கின்றனர். பங்குனி உத்திரத்தன்று அர்ஜுனன் இங்கு லிங்கத்தை கண்டான். எனவே அன்று இவருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. இவரது சந்நிதிக்கு அருகிலிருந்த இந்த லிங்கம் மேற்கு முக விநாயகர், குற்றாலநாதர் விமானம், திரிகூடமலை மற்றும் குற்றால அருவி ஆகிய ஐந்தையும் தரிசிக்கலாம். குற்றாலநாதர் கோயிலுக்கு அருகில் சித்திர சபை தனி கோயில் அமைப்பில் இருக்கிறது. தாமிரங்களால் வேயப்பட்ட இந்த சபையில் நடராஜர் திரிபுர தாண்டவமூர்த்தியாக ஓவிய வடிவில் காட்சி தருகிறார். சித்திர சபைக்குள் அகத்தியர் திருமாலின் தலையில் கை வைத்து அழுத்த அவர் லிங்கமாக மாறியது. மதுரையில் சிவன் நிகழ்த்திய திருவிளையாடல்கள், தட்சிணாமூர்த்தியின் பல்வேறு வடிவங்கள் என பல சித்திரங்கள் மூலிகைகளால் வரையப்பட்டுள்ளது. நடராஜருக்கு மார்கழி திருவாதிரை விழா தேரோட்டத்துடன் 10 நாட்கள் நடக்கும். இவ்விழாவின் போது தினமும் காலை மாலையில் நடராஜருக்கு செய்யப்படும் தீபாராதனையை நடராஜரின் நடனத்தைப் போல மேலும் கீழுமாக ஆட்டுகின்றனர். இதனை தாண்டவ தீபாராதனை என்கின்றனர். இவ்விழாவில் நடராஜருக்கு வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி என இரண்டு விதமான அலங்காரம் செய்யப்படுகின்றது. பச்சை சாத்தி அலங்காரத்திற்கு மறிக்கொழுந்தினால் பிரத்யேகமாக அலங்காரம் செய்கிறார்கள். சித்திரை பிரம்மோற்சவத்தின் போது இவருக்கு இந்த தீபாராதனை உண்டு. திருக்கோயிலோட பெயர் காரணம் கூ என்றால் பிறவிப்பிணி, தாளம் என்றால் தீர்ப்பது என்பது பொருள். இத்தலத்தை வழிபட்டால் இம்மையிலும் மறுமையிலும் உள்ள பிறவி பலன் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றது. குற்றாலநாதர் மூலவரின் வடதிசையில் 64 சக்தி பீடங்களில் ஒன்றான தரணி பீடம் எனப்படும் பராசக்தி பீடம் சிறு கோயிலாக உள்ளது. இது சிவன் சிற்பாறையின் மந்திர சக்திகள் அடங்கிய ஆலயம். இங்கு பராசக்தி அரி, அயன், அரண் மூவரையும் பயந்தால் இவள் சன்னிதானத்தில் தாணுமாலய பூந்தொட்டில் ஆடிக்கொண்டே இருக்கிறது. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் இந்த கோயிலில் மிகவும் விசேஷம். தேவாரம் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் இது 13வது தலம். இந்த சிறப்பு மிக்க திருக்கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் மற்றொரு பதிவில் பார்ப்போம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. குற்றாலநாதரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.